வணக்கம் மக்களே, welcome to trusty updates. பிறப்பு சான்றிதழ் BirthCertificate சம்மந்தமான ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நார்மலாக இப்போ நடைமுறையில் உள்ள வழக்கம் என்னென்னா, ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட பிறப்பு வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டு இருபத்தொரு நாளைக்குள்ளே சம்மந்தப்பட்ட முனிசிபாலிட்டி ஆஃபீஸோ இல்லை கார்ப்பரேஷன் ஆஃபீஸ்லேயோ அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த குழந்தையோட பேரை வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் வந்து பிறப்பு இறப்பு சான்றிதழ் அலுவலர்னு சொல்லியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து அந்த குழந்தையோட பேரை வந்து எப்போயும் ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே BirthCertificate வாங்கி அந்த நேம் இருக்கிற இடத்துல வந்து நேம் எதுவும் ரிஜிஸ்டர் ஆகாமல் பிளாங்காக வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இப்போ வந்து உங்களோட பேரை வந்து அந்த BirthCertificateல் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் இந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைகள் நபர்கள் இருந்தீங்கன்னா உங்களோட BirthCertificateல் பேர் எதுவும் பதிவு பண்ணாமல் பிளாங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது எப்போ வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தில் டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த கார்ப்பரேஷன் ஆஃபீஸோ எந்த முனிசிபாலிட்டி ஆஃபீஸோ இல்லைனா எந்த கலெக்டர் ஆஃபீஸோ அந்த ஆஃபீஸில் போயிட்டு நேரில் போயிட்டு உங்களோட பழைய சர்டிஃபிகேட்டை கொண்டு போங்க. கொண்டு போய் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணி அதுக்குன்னு ஃபார்ம் வச்சுருப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து பேரண்ட் யார் கூட போகிறீங்களோ உங்களோட பேரண்ட்டோட Aadhaar card xerox, ration card xerox, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேலிடாக வச்சுருக்கிறீங்களோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஜெராக்ஸ் கொண்டு போய் கொடுத்து சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். என்னென்னா, நாங்கள் இப்போ இருக்கிறது வேறு டிஸ்ட்ரிக்கு, நான் பிறந்தது ஒரு டிஸ்ட்ரிக்கு, ஸோ இப்போ இருக்கிற டிஸ்ட்ரிக்லேயே போய் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அப்படி உள்ளவங்க அப்படி பண்ண முடியாது. எந்த BirthCertificate எந்த டிஸ்ட்ரிக்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோ அது சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு அந்த கார்ப்பரேஷன் ஆஃபீஸோ இல்லை முனிசிபாலிட்டிலையோ நேரில் போயிட்டு தான் நீங்கள் அதை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் உள்ளவங்க, தமிழ்நாட்டில் பிறந்த நபர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுக்குண்டான அறிவிப்பு வந்து சம்மந்தப்பட்ட ஸ்கூல் மூலமாகவும் அறிவிப்பு வழங்கியிருக்கதா அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் ஸ்கூலில் நீங்கள் BirthCertificate கொடுத்து உங்களோட ஸ்கூல் டாக்குமெண்ட்டில் வந்து BirthCertificateல் நேம் ரிஜிஸ்டர் ஆகாமல் இருந்துச்சுன்னா உங்களோட டீச்சர்ஸும் இதுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, கைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற வழிமுறைப்படி சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் இதை அப்டேட் பண்ணிக்கோங்க. இது அப்டேட் பண்ணுறதுக்கு இனி டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைடில் அறிவிப்பு விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த டைம் நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போதே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் இந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தைகள் எல்லாருமே, நபர்கள் எல்லாருமே சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் போயிட்டு இந்த நேமில் வந்து ஆட் பண்ணுற காரியங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இது போக உங்களோட பேரண்ட்டோட பேர்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கரெக்ஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதையும் சரி பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சு கொள்ள நம்மளோட TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிஸ்க்கு யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.